யாரோ மனதிலே ஏனோ கனவிலே.
கடவுளே, முறையா திருட போறேன். எந்த பிரச்சனையும் வராம நீதான்ப்பா காப்பாத்தணும்.
மச்சான் விடுங்க.
ஹே பொண்டாட்டி, இன்னும் ஒரே நாள் தான். நாளைக்கு தாலி பிரிச்சு கோர்த்ததும் நமக்கு ஃபர்ஸ்ட் நைட்.
அத நாளைக்கு பாத்துக்கலாம், இப்ப விடுங்க.
ஏய், நமக்கு கல்யாணம் ஆயிடுச்சுடி. இப்பவும் விடு விடுன்னு சொன்னா என்ன அர்த்தம்? அதெல்லாம் விட முடியாது.
ஐயோ, நீங்க இருக்கீங்களே.
ஐயோ, உள்ள வேற பயங்கரமா ரொமான்ஸ் போயிட்டு இருக்கு போல. ஆனா இதுதான் சரியான நேரம். ரொமான்ஸ் பண்ணிட்டு இருக்கும் போது நம்மள கண்டுக்க மாட்டாங்க. ஸோ நைஸா பர்ஸ் தூக்கிட்டு வந்துட வேண்டியதுதான். சும்மா சொல்லக்கூடாது, சேலையில ஒரு மார்க்கமா தாண்டி இருக்க.
ஆஹா, அப்புறம்
அப்புறம் என்ன, இப்படிலாம் நீ சாரி கட்டிட்டு வந்தீங்கன்னா அப்புறம் நான் கண்ட்ரோலே இல்லாம.
சிச்சி, இதெல்லாம் இப்ப எதுவும் பேச வேணாம்.
கரெக்ட், எதுக்கு பேசி டைம் வேஸ்ட் பண்ணிக்கிட்டு? நம்ம லைட் ஆஃப் பண்ணலாமா? ஐயோ, இவங்க அடுத்த கட்டத்துக்கு போயிட்டாங்களே. பாலா, இதுக்கு மேல நின்று அவ்வளவுதான். எஸ்கேப் ஆயிரலாம். இந்த நேரத்துல இங்க என்ன பண்ற? அது அது வந்து சார், என் மேல டோர் சாஞ்சிருச்சு. என்னது, உன் மேல டோர் சாஞ்சிருச்சா? அது அது வந்து சார், ஒன்றும் இல்லை, ரூம்குள்ள ரொம்ப குளிரா இருந்துச்சா, அதான் வெளியே வந்து காத்து வாங்கலான்னு வந்தேன். காத்தே வரல. தெரியாம உங்க டோர் மேல சாஞ்சிட்டேன், உள்ள விழுந்துட்டேன். நீங்க ஒன்றும் தப்பா எடுத்துக்காதீங்க. டேய் பாலா, ரொம்ப உளறிட்டு இருக்க. என்னாச்சு பாலா, இப்படி உளறிட்டு இருக்க? நாங்க எதுவும் தப்பா எடுத்துக்கல, நீ கிளம்பு. <laughs> சாரி சார், தெரியாம உள்ள வந்து விழுந்துட்டேன். சரி, நீங்க கண்டினியூ பண்ணுங்க, நான் கிளம்புறேன். இவ்வளோ தூரம் வந்துட்டோம், பேசாம பர்ஸ இவர்கிட்ட கேட்டே வாங்கிட்டு போயிடலாம். இல்லைன்னா நம்மள தப்பா நினைச்சுக்குவாரு. என்னாச்சு பாலா, ஏதாவது சொல்லணுமா? சார், உங்க பர்ஸை கொஞ்சம் கொடுக்க முடியுமா? என்னோட பர்ஸா? எதுக்கு? இல்ல சார், நான் எங்க அம்மா விட்டு இவ்வளவு தூரம் பிரிஞ்சு வந்ததே இல்ல. எனக்கு எங்க அம்மா ஞாபகமா இருக்கு. என்கிட்ட உங்க போட்டோ இல்ல, உங்ககிட்ட தான் உங்க அம்மா போட்டோ இருக்கே. அதை கொஞ்ச நேரம் பார்த்து நான் ஃபீல் பண்ணிக்கிறேன். எதுக்கு சார் சிரிக்கிறீங்க? நான் ஏதாவது தப்பா கேட்டுட்டேனா? அடே, ஏன் அம்மா போட்டோவை பார்த்து ஃபீல் பண்ணா ஃபீலிங் எப்படி குறையும்? எனக்கு புரியல. ஐயோ, மறுபடியும் உளறிட்டோமா? இப்ப எப்படி சமாளிக்கிறது? சார், உங்க அம்மாவா இருந்தா என்ன, ஏன் அம்மாவா இருந்தா என்ன, எல்லாருக்கும் அம்மா அம்மா தானே சார். கொஞ்ச நேரம் கொடுத்தீங்கன்னா ஃபீல் பண்ணிட்டு கொண்டு வந்து கொடுத்துருவேன். பாலா, நீ எதுக்காக பர்ஸ் கேட்கறேன்னு எனக்கு நல்லா புரியுது. அதுக்கான விளக்கத்தை நானே உங்ககிட்ட சொல்றேன். ஆனா ஒண்ணு, இதை யுவன் கிட்ட நீ எப்பவுமே ஷேர் பண்ணக்கூடாது. ரொம்ப நல்லதா போச்சு. சீக்கிரம் சொல்லுங்க சார். அதுக்காக தான் இவ்வளோ நேரம் போராடிட்டு இருக்கேன். நீங்க சொன்னீங்கன்னா மட்டும் போதும், எனக்கு தலையே வெடிக்குது. யுவனும் மகாவும் வேற யாரும் இல்ல, என்னோட அம்மா அப்பா.
ஆதி சார், உங்க பர்ஸ் எடுக்க வந்தது தப்புதான். அதுக்காக இப்படியெல்லாம் அடிச்சு விடுறீங்க. உங்க வயசு என்ன, அவன் வயசு என்ன? இதை உன்னால நம்ப முடியாதுன்னு எங்களுக்கும் தெரியும். ஒரு நிமிஷம், இப்ப வந்துடுறேன். எங்க போறாரு திடீர்னு இப்படி ஒரு குண்டு தூக்கி போறாரு? யுவனுக்கு வயசு என்ன, இவருக்கு வயசு என்ன? எல்லாம் உருட்டு. ஆதி சார், என் கண்ணை என்னாலேயே நம்ப முடியல. இது எப்படி பாக்குறதுக்கு அப்படியே யுவன் மகா மாதிரியே இருக்காங்க.
<laughs> பாலா, வாய மூடு. நாளையே நாலு கொசு உள்ள போயிட்டு வந்துட போகுது.
ஆனா இது எப்படி என்னால நம்பவே முடியல. எப்படி இது பாசிபிள் ஆகும்?
உன்னால மட்டும் இல்ல, எங்களாலேயும் இதை நம்ப முடியல. எங்களுக்கு இவங்க கடைசியா சொன்ன கதை இதுதான். இவங்க ரெண்டு பேரும் சாகிறதுக்கு முன்னாடி எங்களுக்கு ஒரு கதை சொன்னாங்க. நாங்க ரெண்டு பேரும் எங்களோட காதலுக்காக மறுஜன்மம் எடுத்து பிறப்போம்னு எங்ககிட்ட சொல்லிட்டு தான் இறந்து போனாங்க.
என்னால இதை நம்பவும் முடியல, நம்பாம இருக்கவும் முடியல. பாக்குறதுக்கு ரொம்ப ஆச்சரியமாவும் இருக்கு. எனக்கு இதுல இருந்து ஒரு விஷயம் மட்டும் நல்லா புரியுது. True love never die. உண்மை காதல் சாகாதுன்னு நான் கேள்விப்பட்டிருக்கேன். ஆனா இப்பதான் நிஜத்துல பாக்குறேன். இப்பவாவது புரியுதா பாலா, நாங்க எல்லாரும் அவங்க ரெண்டு பேருக்கும் ஏன் சப்போர்ட்டிவா இருக்கோன்னு? புரியுது ஆதி சார். இதை பத்தி அவங்க ரெண்டு பேர்கிட்டயும் எதுவும் சொல்லிக்க வேணாம். அவங்க ஒண்ணு சேரதான் போறாங்க ஏன் மூலமா. ஆனா அதுக்கு இடையில நிறைய பிரச்சனைய அவங்க சந்திக்க வேண்டியது இருக்கும். இந்த கதையெல்லாம் அவங்களுக்கு தெரிய வந்துச்சுன்னா அவங்க நம்ம எப்படியும் ஒண்ணு சேரதானே போறோம் அப்படிங்கிற நினைப்புல அவங்களோட காதலுக்கு அவங்க போராடாம இருந்துருவாங்க. அதனால அது பிரச்சனையா கூட போய் முடியலாம். எத்தனை பிரச்சனை வந்தாலும் அவங்க எதிர்நீச்சல் போட்டு போராடினா மட்டும்தான் அவங்க காதலை அடைய முடியும். புரியுது சார். நான் நிச்சயமா யுவன் மகா கிட்ட இந்த விஷயத்த சொல்ல மாட்டேன். சரி, நான் வரேன்.
இந்த சாரி மடிப்பை எடுத்து விடுறதுக்கு யாரையாவது கூப்பிடலான்னு பார்த்தா யாரையுமே காணும். கையில நீ வேற குனிஞ்சு நிமிர முடியாது. யாரை கூப்பிடுறது? மகா சும்மா தானே இருப்பாங்க. மகா கூப்பிடலாம். மகா, மகா. அட மச்சான், என்ன பண்றீங்க நீங்க? எந்திரிங்க.
ஹேய், இதுக்கு தானே மகாமாவை கூப்பிட்டுட்டு இருந்தேன். அதான் நானே பண்ணி விடுறேன்.
நான் கூப்பிட்ட குரலுக்கு உடனே ஓடி வந்துட்டீங்க. அப்போ இவ்வளவு நேரமும்?
இங்கதான் இருந்தேன். எப்படியும் உனக்கு சேலை கட்ட வராது, கட்டி விட சொல்லுவியேன்னு நின்னுட்டு இருந்தேன். ஆனா பரவாயில்ல, ஓரளவுக்கு கட்டிட்டேன். நெக்ஸ்ட் டைம் நான் உனக்கு அழகா கட்டி விடுறேன்.
என்னது, அப்போ ஸ்டார்டிங்ல இருந்து இங்க தான் நின்னீங்களா? நீங்க சிரிக்கிறீங்கன்னா அப்போ ஸ்டார்டிங்ல இருந்தே?
பொண்டாட்டி, நீ இடுப்புல ஒரு முடிச்சு போட்டு சொருக ஆரம்பிச்சதுல இருந்து அடுத்து முந்தான மடிப்பு எடுக்கிற வரைக்கும் நான் இங்கதான் நின்னுட்டு இருந்தேன். நீ ஒண்ணும் பயப்படாத, நான் கண்ணு மூடிட்டு தான் நின்னேன்.
எப்படி எப்படி கண்ணை மூடிட்டு நின்னவருக்கு தான் இடுப்புல மொத முடிச்சு போட்டு சொருகுன வரைக்கும் தெரியுதா?
அது வந்து குட்டிமா, நீ சரியா கட்டுறியான்னு அப்பப்போ கண்ணு திறந்து பார்த்தேன்.
மச்சான், நீங்க இருக்கீங்களே, உங்களை
என்னடி பண்ணுவ?
கொஞ்சம் ஆளை பாருங்க ஆளை.
ராத்திரி கொண்டுக்கலாம். இப்போ முதல்ல தாலி பிரிச்சு கோர்க்கிற ஃபங்க்ஷன் முடிச்சிடலாம்.
அடச்சி போங்க மச்சான்.
போதும் புயலில் என் வேர்கள் சாயவில்லை. ஒரு பட்டாம்பூச்சி மோத அது பட்டென்று சாய்ந்ததடி. எந்தன் காதல் சொல்ல என் இதயம் கையில் வைத்தேன், நீ தாண்டி போன போது அது தரையில் விழுந்ததடி.
சரி போதும் நிறுத்துங்க. நீங்க தடவுல தடவுல சேலையே கையோட வந்துரு போல.
கையோட வந்தா என்ன, அந்த சேலையா நான் வேணா மாறிடுறேன். பாருடா வெக்கத.
மச்சான் போதும் நிறுத்துங்க, எனக்கு வெக்கமா இருக்கு. இப்படியெல்லாம் பேசாதீங்க.
ஏண்டி பேச வாச்சு விடேண்டி.
நீங்க சும்மா இருங்க, இதெல்லாம் அப்புறம் பாத்துக்கலாம். ஃபர்ஸ்ட் இங்க இருந்து வெளியே போங்க.
குட்டிமா
ம் சொல்லுங்க.
இங்க பாருடி.
நீங்க எதுவா இருந்தாலும் அப்படியே சொல்லுங்க.
இல்ல இல்ல, என் கண்ணை பாரு, அப்பதான் நான் சொல்லுவேன்.
என்ன?
I love you.
மண்ணிலே செம்மண்ணிலே என் இதயம் துள்ளுதடி. ஒவ்வொரு துடிப்பிலும் உன் பேர் சொல்லுதடி. கனவு பூவே வருக, உன் கையால் இதயம் தொடுக.
அந்த குங்குமத்தை எடுத்து அவ தாலிலேயே நெத்திலேயே வச்சு விடு.
எந்தன் இதயம் கொண்டு நீ உந்தன் இதயம் தருக. ஓ ஹே.
என் பொண்டாட்டி இன்னைக்கு ரொம்ப அழகா இருக்குடி.
அப்ப மத்த நாள்லாம் அழகா இல்லையா?
எப்பவும் என் பொண்டாட்டி அழகுதான், ஆனா இன்னைக்கு நெத்திலெல்லாம் பொட்டோட பார்க்கும்போது இன்னும் கொஞ்சம் ஸ்பெஷலா தெரியற.
பாரா.
அடா மாப்பிள, ஃபர்ஸ்ட் நைட் டிஸ்கஷனை இங்கே ஆரம்பிச்சிட்டு போல. அட ஆமா மாம்சு, நீ இருக்கிறத மறந்துட்டு பாரு. நீ இங்க தான் நிக்கிறேன்னு தெரிஞ்சிருந்தா உங்ககிட்டயே 2 டிப்ஸ் கேட்டிருப்பேன். டேய் என்ன மாம்சுங்கிற உறவை கன்ஃபார்ம் பண்றியா? இங்க பாருடி, நீ இப்படியே என்ன கலாய்ச்சிட்டு இரு. என் புள்ள பிறந்து வந்து உன்னை மாமான்னு கூப்பிட்டு உன்னை அசிங்கப்படுத்தும். யோ மாங்கா, உன் பிள்ளை பிறந்து வந்து என்ன மாமான்னு கூப்பிட்டா அது எனக்கு வரும். பாருடா. சரி மாம்சு, நைட் எங்கேயும் போயிடாத, உன்கிட்ட 4 டிப்ஸ் கேட்க வேண்டியது இருக்கு. டேய் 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 உன்ன ஏன் மாப்பிள, ஒரு முறை தாலி கட்டினாலே கையில பிடிக்க முடியாது, இதுல நீ 2 முறை வேற தாலி கட்டிட்ட, அப்போ 2 தடவை.
ஏங்க ரெண்டு பேரும் என்ன பேசிட்டு இருக்கீங்க? அவன் தான் ஏதோ லூசு மாதிரி உளறிட்டு இருக்கானா, நீங்களும் பதிலுக்கு பதில் உளறிட்டே இருக்கீங்க. தாத்தா நிற்கிறாங்க, சித்தப்பா நிற்கிறாரு, இதெல்லாம் உங்க கண்ணுக்கு தெரியுதா இல்லையா?
ஹே இதெல்லாம் கண்டுக்காத, மாமா மச்சான்குள்ள இதெல்லாம் சகஜம்.
என்னவோ ஆ ஒன்றா இதை ஒன்று சொல்லிடுங்க.
என்னடா ஆதி, கேட்டதுக்கு பதிலே காணும். 2 முறை. யோ யோ யோ, 2 முறை என்ன, இவ ஏன் பொண்டாட்டி, நான் 2000 முறை கூட. <laughs> இந்த சின்ன ஜெர்சுங்களே இப்படிதான், நம்ம கண்டுக்காம போறத நமக்கு மரியாதை.
ஆதி கொஞ்ச நேரம் வாய் வச்சுட்டு சும்மா இரு. நீங்க ரெண்டு பேரும் பேசுற பேச்சுல தாத்தாவே இங்கேருந்து ஓடிட்டாரு.
விடு கயல், பேசினா பேசிட்டு போட்டோம். மாமா மச்சான் வரவனா அப்படிதான் இருக்கும்.
என்னடி உனக்கு ஓகே தானே?
ஐயோ வாய் வச்சுட்டு சும்மாவே இருக்க மாட்டீங்களா? எனக்கே ஒரு மாதிரி இருக்கு.
என்ன மாதிரி இருக்கு?
ஓ, இப்படிதான் தாலி பிரிச்சு கோக்குற ஃபங்க்ஷன்லாம் நடக்குமா? யுவன், நமக்கும் நடக்கும்ல?
ஆமாடி மகா, சீக்கிரம் நடத்திடுவ போல.
இதுல என்ன பாலா டவுட் உனக்கு? இந்த ஆள் மட்டும் ஊன்னு சொன்னா போதும், உடனே நடத்திடலாம்.
புரியுதுமா புரியுது.
என்ன லுக்கு, இந்த மகா நினைச்சதை நடத்தாம விட மாட்டா.
அதையும் பார்த்துடலாண்டி.
நீங்க பார்த்துட்டே இருங்க. ஆனா எனக்கு கன்ஃபார்மா தெரியும், இந்த ஊர்ல இருந்து நம்ம போறதுக்குள்ள நீங்க என் கழுத்துல தாலி கட்டுவீங்க. நான் கட்ட வைப்பேன்.
என்னடி சவாலா?
எப்படி வேணாலும் எடுத்துக்கோங்க, ஆனா நிச்சயமா நான் நடத்தி காட்டுவேன்.
மகா, ஏதாவது வேண்டாத வேலை பாத்துறாத.
அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன்.
டேய் நாய், நான் கேட்டது என்னாச்சு? நேத்து போட்டோ எடுக்க போனேன்னு போனேன், ஆனா திரும்ப வரவே இல்லை. விண்வெளிக்கு போன சுனிதா வில்லியம் கூட திரும்பி வந்துட்டாங்க. ஆனா நீ வருவ வருவன்னு எதிர்பார்த்து நான் தூங்கிட்டேன். நேத்து நடந்ததெல்லாம் இவங்கிட்ட சொன்னா நம்மள பைத்தியக்காரனே நினைச்சிருவான். எப்படி சமாளிக்கிறது? டேய் எருமை, என்ன அப்பப்போ ஆஃப் மூடுக்கு போயிடுற, என்னன்னு சொல்லி தொலை. மச்சான், நேத்து பர்ஸ் எடுக்க தான் போனேன், ஆனா எடுக்க முடியலடா. அங்க பயங்கர ரொமான்ஸ் போயிட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் உள்ள போக முடியுமா சொல்லு? அதான் திரும்ப வந்துட்டேன். நீ வேணா ஆதி சார் கிட்ட கூப்பிட்டு கேட்டு பாரு. எதுக்கு கேட்டு எங்களை செருப்படி வாங்க சொல்றியா? டேய் ரொம்ப தெளிவிடா. அப்ப நான் செருப்படி வாங்கினா மட்டும் பரவாயில்ல. டேய் என்னாலலாம் இனிமே திருட போக முடியாது, இதுக்கெல்லாம் வேற ஆள் பாருங்க. மச்சான், ஒரு திருட்டு கூட உன்னால ஒழுங்கா செய்ய முடியல, நீலாம் என்ன ஃப்ரெண்டு? டேய் நான் என்ன ப்ரொஃபஷனல் திருடனா? எனக்கெல்லாம் இது செட் ஆகாது மச்சான், நீ இதுக்கெல்லாம் வேற ஆள் பாரு. மச்சான், நீ என் உயிர் நண்பன்டா, இது கூட செய்யலைனா எப்படி? உன்னை இந்த டைலாக் ஒண்ணு அடிச்சு விட்டுரு. உயிர் நண்பன் உயிர் நண்பன் சொல்லி என் ஒட்டுமொத்த உயிரையும் உருவி எடுக்கிற.
பாலானா, உங்களை நினைச்ச சிரிப்பு தான் வருது.
சரிமா சரி, என் பொழப்பு இப்படி சிரிப்பா சிரிச்சு போச்சு. அட போடா, உன்னை வச்சு எப்படியாவது உண்மையை கண்டுபிடிச்சிடலாம் பார்த்தா இப்படி சொதப்பிட்டியே, இப்ப எப்படி கண்டுபிடிக்கிறது? மச்சான், சில விஷயங்கள் தெரியாம இருக்கிற வரைக்கும் தான் சுவாரஸ்யமா இருக்கும். ஸோ இதை இப்படியே விட்டுரு. அவங்க எல்லாரும் உன் மேல பாசமா இருக்காங்க, ஏன் எதுக்குன்னு எதுக்கு ஆராய்ச்சி பண்ற? அந்த அன்பெல்லாம் அப்படியே வாங்கிக்கோ. இல்லடா, சம்திங் ராங், ஏதோ ஒண்ணு தப்பா இருக்கு. டேய் ரெண்டும் ஒண்ணுதான்டா. இதெல்லாம் நல்லா பேசு, ஆனா ஒரு திருட்டு வேலையை மட்டும் ஒழுங்கா பண்ணிடாத. டேய், என்னை பார்த்தா உனக்கு என்ன திருட்டு பையன் மாதிரியா இருக்கு? பார்த்தா அப்படி தெரியல, ஆனா பேசினா கண்டுபிடிச்சிடலாம். நேரமடா நேரம். சரி பாலா, ஒரே இடத்துல ரொம்ப நேரம் உட்காந்துருக்கிறது கால் வலிக்குது, என்னை உள்ள கொண்டு போய் விட. கொஞ்ச நேரம் பெட்ல படுத்து ரெஸ்ட் எடுத்தா சரியாயிரும்னு நினைக்கிறேன்.
ஏங்க ரொம்ப வலிக்குதா?
ரொம்பலாம் இல்லடி, ஒரே இடத்துல உட்காந்துருக்கேன்ல, அசைக்க வேற முடியல, அதான்.
ச்சே, எல்லாமே என்னால தானே. நீங்க மட்டும் என்ன தேடி அலையாம இருந்திருந்தா இப்படி ஒரு ஆக்சிடென்ட் நடக்காம இருந்திருக்கும்ல.
ஏய் நீ வேற திரும்பவும் ஃபீலிங்ஸ் ஆரம்பிச்சிடாத. எனக்கு ஒன்றும் இல்லை, இப்போ லேசாக பெயின் இருக்கு, 2-3 நாளில் தானே சரியாயிரும், நீ ஃபீல் பண்ணாத.
இல்ல இல்ல, இதுக்கு எல்லாமே காரணம் நான் தான். உங்களால எந்திரிச்சு நடக்க கூட முடியல. இதுக்கெல்லாம் காரணம் நான் தான். சாரி யுவன்.
ஹே புட்டி, அழாத. நல்ல காரியம் நடக்கும்போது அழக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அவங்க ரெண்டு பேருக்கும் தாலி பிரிச்சு கோர்த்துட்டு இருக்காங்க. இந்த மாதிரி நேரத்துல நீ அழுதுட்டு நிக்கிறது நல்லதில்ல.
சாரிங்க, என்னால் கண்ட்ரோல் பண்ண முடியல. உங்களுக்கு பெயினாக இருக்குன்னு சொல்லும் போது என்னால் தாங்கிக்கவே முடியல. எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. எல்லாத்துக்கும் காரணம் நான் தானே.
மகா, நடந்தது ஒரு ஆக்சிடென்ட். உங்ககிட்ட பல முறை சொல்லிட்டேன். இது எதுக்குமே நீ காரணம் இல்லை. நீ தேவையில்லாம போட்டு உன் மனசு குழப்பிக்காத. சரி, எனக்கு ரொம்ப கால் வலிக்கிற மாதிரி தெரியுது. நான் உள்ள போறேன். மச்சான், கால் வலிக்குதுடா, உள்ள கூட்டிட்டு போ. ம், வரேன் மச்சான்.
இல்ல இல்ல, நானே கூட்டிட்டு போறேன். யுவன், கையை கொடுங்க.
எது எது, உன்னை தாங்கி பிடிக்கிறதுக்கே ஒரு ஆள் வேணும். நீ என்ன கூட்டிட்டு போறியா? மச்சான், கையை குடுறா, நீயே கூட்டிட்டு போ.
என்ன மீறி நீ கூட்டிட்டு போயிருவ?
ஆமாடி, உங்க பஞ்சாயத்து நீங்களே பாத்துக்கோங்க, நான் ஆள் இல்ல. டேய், அவ கூடயே போடா. ஆமாடி, ஆனா கை கால் உடஞ்சிச்சுன்னா அதுக்கு நான் பொறுப்பாக முடியாது.
அதெல்லாம் என் புருஷனை எப்படி பாத்துக்கணும்னு எனக்கு தெரியும். நீங்க வாங்க மாமா.
என்னது மாமாவா? ஹேய், இப்ப என்ன சொன்ன?
நீங்க வாங்க மாமான்னு சொன்னேன்.
ஒரே வார்த்தையில கவுத்துட்டா. ஏ யுவன், பாத்து.
நதியாக நீ இருந்தால நானும் நீருக்கும் தூரம் வரை கரையாகிறேன். இரவாக நீ நிலவாக நானும் நீருக்கும் நேரம் வரை உயிர் வாழ்கிறேன்.
இதுக்கு மேல நமக்கு இங்க என்ன வேலை? நம்ம கிளம்புவோம். ஏ புட்டி, புடிச்சு கூட்டிட்டு போயிருவியா?
ஏங்க, என் மேல உங்களுக்கு நம்பிக்கை இல்லையா? அதெல்லாம் கூட்டிட்டு போயிருவாங்க.
இல்லடி, உன்னையே ஒரு ஆள் தாங்கி பிடிக்கணும். நீ என்ன பிடிச்சு?
அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன். என்னை நம்பி வாங்க, நான் உங்களை கைவிட மாட்டேன்.
சரி, அதெல்லாம் இருக்கட்டும். கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி என்னமோ சொன்னி, என்ன சொன்ன?
நான் என்ன சொன்னேன்? எனக்கு எதுவும் ஞாபகம் இல்லையே.
ஏய், நடிக்கிற பாத்தியா? ஒரே ஒரு தடவை சொல்லுடி.
ஆ, அதெல்லாம் முடியாது. நீங்க தான் என்ன கட்டிக்க மாட்டேன்னு சொன்னீங்களே. நானா சொல்ல மாட்டேப்பா.
ஏய் ப்ளீஸ் டி, இப்ப மட்டும் நீ சொல்லல.
சொல்லலைனா என்னடா பண்ணுவ?
இப்ப பாரு.
ஆ, ஏங்க வர வர நீங்க ரொம்ப சேட்டை பண்றீங்க. இப்படி இறுக்கி பிடிச்சா நான் உடஞ்சிருவேன்.
ஒரே ஒரு தடவை மாமான்னு கூப்பிடு, விடுறேன்.
முடியாது, போடா.
ஓ, முடியாதா? இப்போ சொல்ல போறியா இல்லையா?
அப்படி அந்த வார்த்தையில என்னதான் இருக்கோ? சரி சொல்றேன். I love you மாமா.
நாள் மனதில் விதையாய் நீ இருந்தாய், மறுநாள் வாழ்க்கையில
இப்ப எதுக்கு? நான் தான் சொல்லிட்டேன்ல. யுவன், இப்ப எதுக்கு இறுக்கி பிடிச்சீங்க? நான் தான் சொல்லிட்டேன்ல.
சொன்னதுக்கு thanks சொல்ல வேண்டாம்.
மரமாய் மாறிவிட்டாய்.
ஓ, நீங்க இப்படிதான் thanks சொல்வீங்களா?
நாடி துடிப்போடு நடமாடி நீ வாழ்கிறாய், நெஞ்சில் நீ வாழ்கிறாய்.
நான் கூட வேற மாதிரி எதிர்பார்த்தேன். யாரும் பார்க்கல.
என்னை தாலாட்டும்.
ஏங்க இன்னைக்கு ஹாஸ்பிட்டல் போலையா?
இல்லடாமா, 2-3 நாள் மெடிக்கல் லீவ் போட்டிருக்கேன்.
ஏங்க என்னாச்சு? உடம்பு எதுவும் சரியில்லையா என்ன? நம்ம வேணா ஒரு நல்ல டாக்டரை போய் பார்க்கலாமா?
என்னது நல்ல டாக்டரா? ஏய், அப்ப நான் யாரடி?
ஓ ஆமால, சாரி சாரி.
என்னதியா, நான் உங்ககிட்ட உனக்கு கேட்கலாமா?
ஒருவேளை என்ன பிரச்சனைன்னு கேட்பாரோ, எப்படி சமாளிக்கிறது? அன்னைக்கு பீரியடுன்னு சொல்லிட்டோம், இன்னைக்கு என்ன சொல்றது?
ஏய், இப்ப என்ன யோசிச்சுட்டு இருக்க?
அதெல்லாம் ஒண்ணு இல்லைங்க, நீங்க ஏதோ கேட்கணும்னு சொன்னீங்கல்ல, அதுதான் என்ன கேட்க போறீங்களோன்னு யோசிச்சுட்டு இருக்கேன். என்னன்னு சொல்லுங்க.
உனக்கு நான் எப்படிப்பட்ட புருஷன்?
ஏன் இது சினிமா டைலாக், இப்படி கேள்வி கேட்டா எல்லாரும் யூஸ்ஃபுல்லா என்ன பதில் சொல்லுவாங்க? அப்படிலாம் இல்லைங்க, நீங்க என்னோட உயிர் அதானே.
இது சினிமா டைலாக் தான், ஆனா நான் உங்ககிட்ட சீரியஸா கேட்கறேன். இதுக்கான பதிலை மட்டும் சொல்லு.
இதுக்கு நான் என்ன பதில் சொல்றது? எங்க ரெண்டு பேருக்கும் எல்லாமே நீங்க தான், என் உயிரே நீங்க தான்.
ஏதாவது ஒரு இடத்துல உனக்கு என் மேல இருக்கிற நம்பிக்கை குறையிற மாதிரி நான் என்னைக்காவது நடந்திருக்கேனா?
என்னங்க நீங்க இப்படிலாம் கேக்குறீங்க? உங்க மேல எனக்கு நிறையவே நம்பிக்கை இருக்கு. அப்படி நம்பிக்கை குறையிற மாதிரி நீங்க என்கிட்ட நடந்துக்கிட்டதும் இல்ல. இப்ப எதுக்கு இந்த ஆராய்ச்சிலாம்?
இல்லடா, சும்மாதான். நல்லாவே நடிக்கிற நித்தி. உனக்கு என் மேல நம்பிக்கை இல்லை நித்தி, நீ போய் சொல்ற. என் மேல நம்பிக்கை இருந்திருந்தா நடந்தது அவ்வளத்தையும் நீ என்கிட்டயும் சொல்லியிருப்ப. இப்படி மூணாவது மனுஷங்க மூலமா விஷயத்தை தெரிஞ்சுக்க வேண்டிய அவசியம் எனக்கு இருந்திருக்காது. இன்னும் என்ன விஷயம் கூட எனக்கு முழுசா தெரியல. ஆனா உன்னை நினைச்சா ரொம்ப பயமா இருக்குடி. நீ என்ன பிரச்சனையில மாட்டியிருக்கேன்னு எனக்கு தெரிய வேண்டாமா? எதுக்குடி என்கிட்ட மறைக்கிற? என் மேல உனக்கு நம்பிக்கை இல்லையா?
ஏங்க என்ன ஆழ்ந்த யோசனை?
அதெல்லாம் ஒண்ணும் இல்லம்மா, சும்மாதான்.
நம்ம வேற இப்ப வெளியே போகணும், எப்படி சமாளிச்சுட்டு போறது? இவர் வேற இன்னைக்கு ஹாஸ்பிட்டல் போலையே. நம்ம போனா நானும் வரேன்னு சொல்லிட்டாருனா? ஆனா நம்ம போய் தான் ஆகணும், வேற வழி இல்லை. இவர்கிட்ட பர்மிஷன் கேட்டுட்டு போயிட்டு வந்துடலாம். ஏங்க நான் கொஞ்சம் வெளியே போகணும்.
சரி போயிட்டு வா.
அப்புறம் கபோர்ட்ல இருந்து ஒரு 2 lakhs எடுத்திருக்கேன். ஒரு சின்ன எமர்ஜென்சி, எங்க அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை.
சரி நித்தி, நீ போய் பார்த்துட்டு வா.
சரிங்க, நான் போயிட்டு 2 ஹவர்ஸில் வந்துடுறேன். சாப்பாடு மட்டும் நீங்கள்.
நான் பார்த்துக்கிறேன் நித்தி, நீ போயிட்டு வா.
சாரி ரகு, உங்களுக்கு தெரிஞ்சால் தேவையில்லாத பிரச்சனை வரும். அதுக்காக தான் சில விஷயங்களை நான் மறைக்கிறேன். என்னை மன்னிச்சிருங்க. சரி ரகு, நான் போயிட்டு வரேன்.
ஒரு நிமிஷம் நித்தி,
ஏங்க என்னாச்சுங்க?
நான் உங்ககிட்ட கடைசியா கேட்குறேன். ஒரே ஒரு முறை என் கண்ணை பார்த்து பதில் பேசு. உனக்கு ஏதாவது ப்ராப்ளமா? எதுவாக இருந்தாலும் சொல்லுடி, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து ஃபேஸ் பண்ணலாம்.
ஒருவேளை என்ன நடந்துச்சுன்னு இவருக்கு தெரிஞ்சிருக்குமோ? தெரிஞ்சா இந்நேரம் சும்மா விட்டுருக்க மாட்டாரே. தெரிய வாய்ப்பே இல்லை. நம்மளே இதை சமாளிச்சிடலாம்.
ஏய் சொல்லுடாமா, ஏதாவது பிரச்சனையா?
ஐயோ ஏங்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லை. என் பேச்சிலேயே தெரிய வேண்டாம் நான் எப்படி படபடன்னு பேசுறேன் பாருங்க. எனக்கு என்ன பிரச்சனை இருக்க போகுது? அதெல்லாம் ஒன்றும் இல்லை. நான் வெளியே போயிட்டு வந்துடுறேன்.